தீபாவளிக்கு மறுநாள் செவ்வாய்க்கிழமையும் அரசு விடுமுறை அறிவித்து தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டுள்ளது. வருகின்ற திங்கட்கிழமை தீபாவளி பண்டிகை கொண்டாடப்படும் நிலையில் பணியிடங்களில் இருந்து சொந்த ஊர் செல்வோர் தீபாவளிக்கு மறுநாளும் விடுமுறை விட வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர்.
ஒரு நாள் கூட லீவ் விட்டா நல்லா இருக்கும். கொஞ்சம் 3 or 4 days கூட எக்ஸ்ட்ரா லீவ் விட்டா நல்லா இருக்கும். ரொம்ப சிரமமா இருக்கும். ஏன்னா இப்போவே எங்களுக்கு பிளான் பண்ணி எங்களால் பஸ்ஸு புக் பண்ண முடியல.
ரொம்பவே கஷ்டமாக தான் இருக்கும். 2 டேஸ்க்கு முன்னாடியே இவ்வளோ ரஷ்ஷாக இருக்குது, அப்போனா ரொம்பவே ரஷ்ஷாக தான் இருக்கும் போல்.
இச்சூழ்நிலையில் தமிழ்நாடு அரசு அலுவலகங்கள் அனைத்தும் தீபாவளிக்கு மறுநாளான செவ்வாய்க்கிழமையும் விடுமுறை அளித்து அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. இதன்படி செவ்வாய்க்கிழமை தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து அரசு அலுவலகங்கள், பொதுத்துறை நிறுவனங்கள், பள்ளிகள், கல்லூரிகள் மற்றும் கல்வி நிறுவனங்களுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. இந்த விடுமுறையை ஈடு செய்யும் வகையில் அக்டோபர் 25ஆம் தேதி வேலை நாளாக இருக்கும் என தமிழ்நாடு அரசு தெரிவித்துள்ளது. சனி, ஞாயிறு மற்றும் தீபாவளிக்கு 2 நாட்கள் என இம்முறை தீபாவளிக்கு 4 நாட்கள் தொடர் விடுமுறை வருவதால் சொந்த ஊர்களுக்கு செல்வோர் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். தீபாவளி பண்டிகையை கொண்டாட சொந்த ஊருக்கு படையெடுத்த மக்களால் சென்னையை அடுத்த தாம்பரம் GST சாலையில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. தீபாவளி தொடர் விடுமுறையொட்டி சென்னையில் இருந்து லட்சக்கணக்கானோர் பேருந்துகள், சொந்த வாகனங்களில் தென் மாவட்டங்களுக்கு புறப்பட்டனர். இதனால் சென்னையின் புறநகரான தாம்பரத்தில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. தாம்பரம் ரயில் நிலையத்திலும் கூட்டம் அலை மோதியது. Kanyakumari express, Rameswaram express, Nellai express உள்ளிட்ட ரயில்களில் முன்பதிவு செய்யாத பெட்டிகளில் தொங்கியபடி பலரும் பயணம் மேற்கொண்டனர். இதேபோல தென் மாவட்டங்களுக்கு செல்வதற்காக கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திலும் குடும்பம் குடும்பமாய் அதிக அளவில் மக்கள் திரண்டனர். பேருந்துகளில் முன்பதிவு செய்து காத்திருப்போருக்காக நடந்த இசை நிகழ்ச்சி பலரையும் கவர்ந்தது.
விடியும் வரை நடைபழகும் வரும் வழியில் பனிமலையில் பருவநிலா தினம் நனையும்.
மக்கள் தொடர்ந்து கிளாம்பாக்கம் முனையத்தில் திரண்டதால் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு வாகனங்கள் ஊர்ந்து சென்றன. சென்னை நகர் மற்றும் புறநகரில் விடிய விடிய இடி மின்னலுடன் கனமழை பெய்தது. சென்னை மற்றும் புறநகர் பகுதியில் கடந்த சில தினங்களாக அதிகாலை மற்றும் இரவு நேரங்களில் மழை பெய்து வருகிறது. அந்த வகையில் கோயம்பேடு, வடபழனி, வள்ளுவர் கோட்டம், எழும்பூர், சாலிகிராமம், மாம்பலம், கோடம்பாக்கம், கிண்டி உள்ளிட்ட இடங்களில் விடிய விடிய மழை பெய்தது. புறநகர் பகுதியான ஆலந்தூர், குரோம்பேட்டை, தாம்பரம், வண்டலூர், சேலையூர், முடிச்சூரில் மழை வெளுத்து வாங்கியது. குரோம்பேட்டை GST சாலையில் மழைநீர் தேங்கி குளம்போல் காட்சி அளித்தது. இதனால் வாகனங்கள் தண்ணீரில் தத்தளித்தன. தண்ணீர் தேங்கியதால் தாம்பரத்தில் இருந்து சென்னை நோக்கி செல்லும் சாலையில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது.
குரோம்பேட்டை திரையரங்கில் படம் பார்த்துவிட்டு வெளியே வந்தவர்கள் வீடுகளுக்கு செல்ல முடியாமல் நீண்ட நேரம் காத்திருந்தனர்.
தீபாவளியையொட்டி ஈரோட்டிலிருந்து ஏராளமானோர் ரயில்களில் சொந்த ஊர்களுக்கு புறப்பட்டதால் ரயில் நிலையத்தில் கூட்டம் அலைமோதியது. ஈரோட்டில் உள்ள ஜவுளி நிறுவனங்களில் ஏராளமான வடமாநில தொழிலாளர்கள் பணியாற்றி வருகின்றனர். அவர்கள் தீபாவளியையொட்டி சொந்த ஊர்களுக்கு செல்ல ஈரோடு ரயில் நிலையத்தில் குவிந்தனர். இதனால் வெளி மாநிலம் மற்றும் வெளி மாவட்டங்களுக்கு செல்லும் ரயில்களில் அதிக அளவில் பயணிகள் முண்டியடித்துக் கொண்டு ஏறினர். கூட்டம் அதிக அளவில் இருந்ததால் காவல்துறையின் பாதுகாப்பும் அதிகரிக்கப்பட்டிருந்தது. இதேபோன்று கோவை ரயில் நிலையத்திலும் பயணிகள் கூட்டத்தை அதிக அளவில் காண முடிந்தது. குறிப்பாக வட மாநிலங்கள் செல்லும் ரயில்களில் ஏறுவதற்கு அதிக அளவில் பயணிகள் குவிந்தனர். இதற்கிடையே கர்நாடக தலைநகர் பெங்களூருவில் உள்ள கெம்பேகவுடா சர்வதேச விமான நிலையத்தில் ஓடுதள பாதையில் விமானங்கள் வரிசையாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தன. அதாவது தீபாவளியையொட்டி ஏராளமானோர் விமானங்களில் பயணிப்பதால் விமான சேவையிலும் நெரிசல் ஏற்பட்டுள்ளது. இந்த வீடியோவை சமூக வலைதளங்களில் பகிர்ந்துள்ள விமான பயணிகள் பெங்களூருவில் விமான நிலையத்திற்குள்ளும் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுவதாக விமர்சித்துள்ளனர்.
தென்காசி மாவட்டம் சாம்பவர் வடகரையில் தெருநாய்கள் கடித்ததில் பாதிக்கப்பட்ட நபர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். சாம்பவர் வடகரை கிராமத்தைச் சேர்ந்த மாரியப்பன் என்பவர் தனது வீட்டில் உறங்கிக் கொண்டிருந்த போது சாலையில் சுற்றித் திரிந்த தெருநாய்கள் அவரை கடித்ததாக தெரிகிறது. காயமடைந்த அவர் தென்காசி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்தார். அதனைத் தொடர்ந்து மேல் சிகிச்சைக்காக நெல்லை அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். இந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இதனால் அந்த கிராமமே சோகத்தில் மூழ்கியது. பொதுமக்களை அச்சுறுத்தி வரும் தெருநாய்களை கட்டுப்படுத்த பேரூராட்சி நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது.
ஆணவ படுகொலைக்கு எதிராக சட்டம் இயற்றுவதற்கு பரிந்துரைகளை வழங்க தனி ஆணையம் அமைத்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். சட்டப்பேரவையில் பேசிய முதலமைச்சர், சாதிய வேற்றுமைகள் விதைக்கப்பட்ட உடனேயே தமிழ் மண்ணில் ஒற்றுமைக்கான குரல்களும் ஒலிக்கத் தொடங்கியதாக கூறினார். மேலும் ஆணவ கொலைகளுக்கு காரணமானவர்களுக்கு கடுமையான தண்டனை வழங்கப்பட்டு வருவதாகவும் குறிப்பிட்டார்.
ஆணவ படுகொலை நடைபெறும் போது அது தொடர்பான வழக்குகள் அனைத்திலும் கடுமையான பிரிவுகள் பயன்படுத்தப்பட்டுள்ளன. ஆனால் இப்படுகொலைக்கு சாதி மட்டுமே காரணமல்ல, இன்னும் பல காரணங்களும் இருக்கின்றன. எதன் பொருட்டு நடந்தாலும் கொலை கொலைதான். அதற்கான தண்டனைகள் மிக மிக கடுமையாக தரப்பட்டு வருகின்றன.
ஆணவ கொலைக்கு பின்னால் ஆண் ஆதிக்கம் இருப்பதாக முதலமைச்சர் சுட்டிக்காட்டினார். மேலும் ஆணவ கொலைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட வேண்டும் என்றும் கூறினார்.
சீர்திருத்த பரப்புரையும் குற்றத்திற்கான தண்டனையும் வாளும் கேடயமுமாக முன்னெடுக்கப்பட வேண்டும். இது குறித்து தேவையான பரிந்துரைகள் அளிப்பதற்காக ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற நீதிபதி திரு KN பாஷா அவர்கள் தலைமையில் சட்ட வல்லுநர்கள், முற்போக்கு சிந்தனையாளர்கள், மானுடவியல் அறிஞர்களை கொண்ட ஒரு ஆணையம் அமைக்கப்படும் என்பதை என்னுடைய முக்கியமான அறிவிப்பாக இம்மாமன்றத்தில் அறிவிக்கிறேன்.
இந்த ஆணையம் அரசியல் கட்சிகள், சட்ட வல்லுநர்கள், சமூக செயற்பாட்டாளர்கள், பாதிக்கப்பட்ட மக்கள் உள்ளிட்டோரிடம் கருத்துக்களை பெற்று அரசுக்கு பரிந்துரைகள் வழங்கும் என்றும், அந்த பரிந்துரைகளின்படி தனிச்சட்டம் கொண்டுவர தேவையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உறுதியளித்துள்ளார்.
அதிமுகவின் 54வது ஆண்டு தொடக்க விழாவை ஒட்டி அக்கட்சியின் தலைமை அலுவலகத்தில் கொடியேற்றப்பட்டு தொண்டர்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டன. சென்னை ராயப்பேட்டையில் உள்ள அதிமுக தலைமையகமான எம்ஜிஆர் மாளிகையில் 54வது ஆண்டு தொடக்க விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அதிமுக அலுவலகத்திற்கு வரும் வழியில் அவருக்கு தொண்டர்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். அதனைத் தொடர்ந்து முன்னாள் முதலமைச்சர்களான எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா ஆகியோரின் சிலைகளுக்கு எடப்பாடி பழனிசாமி மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். அதிமுக கொடியை எடப்பாடி பழனிசாமி ஏற்றி வைத்து நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்களுக்கு இனிப்புகள் வழங்கினார். பின்னர் அனைவரும் வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டனர். இதேபோல அதிமுக நிறுவன தினத்தை ஒட்டி சென்னை அண்ணா சாலையில் உள்ள எம்ஜிஆர் சிலைக்கு முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்.
விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட கட்சி அல்ல என இந்திய தேர்தல் ஆணையம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளது. தவெகவின் அங்கீகாரத்தை ரத்து செய்யவும் கட்சிகளின் கூட்டங்களில் பெண்கள், குழந்தைகள் பங்கேற்க தடை கோரியும் மதுரையைச் சேர்ந்த வழக்கறிஞர் செல்வகுமார் என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். இதுகுறித்து பதிலளிக்க தமிழ்நாடு அரசுக்கும் டிஜிபிக்கும் நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. இந்த நிலையில் தமிழக வெற்றிக் கழகம் அங்கீகரிக்கப்படாத கட்சி என்பதால் அந்த கட்சியின் அங்கீகாரத்தை ரத்து செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை எழுப்ப முடியாது என்று தேர்தல் ஆணையம் தெரிவித்தது. வழிகாட்டு நெறிமுறைகள் வகுப்பது தொடர்பான வழக்கை விசாரிக்க அமைக்கப்பட உள்ள சிறப்பு அமர்வு முன்பு இந்த மனுவை விசாரணைக்கு பட்டியலிட வேண்டும் என்று உயர்நீதிமன்றம் தெரிவித்தது. மேலும் கரூர் துயர சம்பவத்தை சுட்டிக்காட்டி அரசியல் கட்சிகளின் ரோட் ஷோ நிகழ்ச்சிகளுக்கு வழிகாட்டு விதிமுறைகள் வகுக்கக்கூடிய அனைத்து வழக்குகளையும் ஒரே அமர்வு விசாரிக்கும் என்றும் நீதிமன்றம் தெரிவித்தது. இந்த நிலையில் கரூரில் தவெக பிரச்சாரக் கூட்டத்தில் ஆம்புலன்ஸ் ஓட்டுநரை தாக்கிய வழக்கில் கைதான அக்கட்சியின் சேலம் கிழக்கு மாவட்ட செயலாளர் வெங்கடேசனுக்கு ஜாமீன் வழங்கப்பட்டது. அவருக்கு நிபந்தனை ஜாமீன் வழங்கி உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டது. சட்டப்பேரவையில் 2025-26 நிதியாண்டின் கூடுதல் செலவுக்கான மானியக் கோரிக்கை மீதான விவாதங்களுக்கு பதிலளித்து பேசிய நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு மத்திய அரசுக்கு 10 கேள்விகளை எழுப்பியுள்ளார். மாநிலங்களை கலந்தாலோசிக்காமல் சுதந்திர தின விழாவில் அறிவிக்கப்பட்ட GST சீர்திருத்தத்தை பார்க்கும்போது கூட்டாட்சி தத்துவம் என்பது வெறும் வெற்று முழக்கம் என்பதை ஒத்துக்கொள்கிறீர்களா என்றும், புதிய கல்வித் திட்டம் மூலம் இந்தி திணிப்பை மீண்டும் கையில் எடுத்து பிஞ்சு குழந்தைகளின் கல்வியை சிதைப்பது மாற்றாந்தாய் மனப்பான்மை இல்லையா என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார்.
உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா, பீகார் போன்ற மாநிலங்களுக்கு பல்லாயிரம் கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அதிவேக நெடுஞ்சாலை வழித்திட்டங்கள் அறிவிக்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் தொடர்ந்து தமிழ்நாடு புறக்கணிக்கப்படுவதை பார்த்தால் வடக்கு வாழ்கிறது, தெற்கு தேய்கிறது என்ற கூற்றினை உறுதிப்படுத்தக்கூடிய வகையில் ஒன்றிய அரசு செயல்படுகிறதா?
உத்தரப்பிரதேசம், குஜராத், மகாராஷ்டிராவில் பல நகரங்களில் மெட்ரோ ரயில் திட்டம் செயல்படுத்தப்படும் போது கோவை, மதுரை புறக்கணிக்கப்படுவது ஏன் என தங்கம் தென்னரசு கேள்வி எழுப்பியுள்ளார். நாட்டின் பொருளாதார வளர்ச்சியில் 10% அளிக்கும் தமிழ்நாடு வெறும் 4% நிதி பகிர்வை பெறுவது கூட்டாட்சி தத்துவத்திற்கு உகந்ததா என்றும் நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு கேள்வி எழுப்பியுள்ளார். திமுகவின் வாக்குறுதிகளை உருட்டுக்கடை அல்வா என்று எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி விமர்சித்திருந்த நிலையில் அதிமுக என்ற திருட்டுக்கடையை எடப்பாடி பழனிசாமி கைப்பற்றி வைத்திருப்பதாக அமைச்சர் சிவசங்கர் பதிலடி கொடுத்துள்ளார்.
எல்லாத்துக்கும் ஒரு உருட்டுக்கடை அல்வா கொடுக்குறேன், இதை வாங்கி பாருங்க. இந்த உருட்டுக்கடை அல்வா, இந்த அரசாங்கத்தில் இப்படிப்பட்ட அல்வா தான் கிடைக்கும். சுமார் 525 அறிவிப்புகள் வெளியிட்டார். அப்படி அறிவிப்பு வெளியிட்ட பிறகு சுமார் 10% அறிவிப்பு கூட நிறைவேற்றவில்லை. எல்லாத்துக்கும் அல்வா கொடுத்துட்டாரு.
ஒரு அல்வா பாக்கெட்டை வைத்துக் கொண்டு அதை வைத்து கதை விட்டிருக்கிறார், உருட்டுக்கடை அல்வா என்றெல்லாம். அவர்தான் இன்றைக்கு திருட்டுக்கடை பழனிசாமியாக இருக்கிறார். அந்த அதிமுக என்ற கம்பெனியை சசிகலாவிடம் லீசுக்கு எடுத்து நடத்த ஆரம்பித்தவர் பாஜகவோடு சேர்ந்து கொண்டு சசிகலாவை சிறைக்கு அனுப்பிவிட்டு திருட்டுக்கடையாக தனக்கு கைப்பற்றினார். அதிமுகவை ஒரு திருட்டுக்கடை போல எல்லோரிடமிருந்து கைப்பற்றி இருக்கின்றவர் திமுகவை பார்த்து உருட்டுக்கடை என்று சொல்வது எவ்வளவு ஒரு வேதனையாக இருக்கிறது.
உத்தரப்பிரதேசத்தின் அயோத்தியில் தீபாவளி கொண்டாட்டங்கள் களைகட்டத் தொடங்கியதன் சாட்சியாக சரயு நதியில் பிரம்மாண்ட தீபாராதனை நிகழ்வு நடைபெற்றது. வரும் 19ஆம் தேதி நடக்கவுள்ள தீபத் திருவிழா கொண்டாட்டத்தின் ஒரு பகுதியாக அயோத்தியில் உள்ள சரயு நதிக்கரையில் லட்சக்கணக்கான தீபங்கள் ஏற்றப்பட்டு தீபாராதனை காட்டப்பட்டது. இதேபோல் உத்தரப்பிரதேசத்தின் மொரதாபாத்தில் தீபத் திருவிழாவின் ஒரு பகுதியாக பிரம்மாண்ட வான வேடிக்கை நிகழ்வை மாவட்ட நிர்வாகம் ஏற்பாடு செய்திருந்தது. மொரதாபாத்தில் நடந்த ட்ரோன் கண்காட்சியும் பார்வையாளர்களை கவர்ந்தது.
मेक इन इंडिया से डिफेंड बाय इंडिया तक हम सबके सामने कल्कि अवतार, जहां अधर्म मिटेगा और एक नया युग आरंभ होगा।
தீபாவளியை முன்னிட்டு நாட்டின் முக்கிய நகரங்களிலிருந்து பலர் தங்கள் சொந்த ஊருக்கு புறப்பட்டதால் தலைநகர் டெல்லியில் போக்குவரத்து நெரிசல் அதிகமானது.
டெல்லியில் நேற்று மாலையிலிருந்து அனைத்து சாலைகளுமே வாகனங்களின் வரவால் திக்குமுக்காடின. சில மீட்டர் தூரத்தை கடக்க பல மணி நேரமானதால் வாகன ஓட்டிகள் சிரமம் அடைந்தனர். அங்குள்ள முல்சந்த் பாலத்தில் ஆம்புலன்ஸ் கூட செல்ல முடியாத அளவுக்கு நிலைமை மோசமாக இருந்தது. பீக் ஹவர்ஸில் தேவையில்லாத பயணத்தை தவிர்க்கவும் திட்டமிட்ட பயணத்தை மேற்கொள்ளுமாறும் டெல்லி காவல்துறை ஏற்கனவே அறிவுறுத்தியிருந்த போதிலும் சாணக்கியபுரி உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் கண்ணுக்கு எட்டிய தூரம் வரை கார்கள், பேருந்துகளே தென்பட்டன. இதேபோல் ஹரியானா மாநிலம் குருகிராமிலும் வரிசை கட்டிய வாகனங்களால் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது.
டெல்லியில் இலங்கை பிரதமர் ஹரிணி அமரசூரியாவிடம் மீனவர்கள் விவகாரம் உள்ளிட்ட பிரச்சினைகள் குறித்து பிரதமர் நரேந்திர மோடி பேசினார். 3 நாள் பயணமாக இந்தியா வந்துள்ள இலங்கை பிரதமர் ஹரிணி அமரசூரிய வியாழனன்று டெல்லி வந்தடைந்தார். அவருக்கு இந்தியா சார்பில் சிறப்பு வரவேற்பு அளிக்கப்பட்டது. பின்னர் டெல்லியில் தான் படித்த இந்து கல்லூரிக்கு சென்றிருந்தார். இந்த நிலையில் நேற்று பிரதமர் மோடியை ஹரிணி அமரசூரிய சந்தித்தார். இது தொடர்பாக தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ள பிரதமர் மோடி, இலங்கை பிரதமர் ஹரிணி அமரசூரியாவை சந்தித்ததில் பெரும் மகிழ்ச்சி என குறிப்பிட்டுள்ளார். மேலும் கல்வி, பெண்களுக்கு அதிகாரம் அளித்தல், நமது மீனவர்களின் நலன் உள்ளிட்ட பல்வேறு விவகாரங்கள் குறித்து விரிவாக ஆலோசிக்கப்பட்டதாகவும் பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். அசாம் பாடகர் ஜுபின் கார்கியின் நினைவிடத்திற்கு சென்று அஞ்சலி செலுத்திய ராகுல் காந்தி அவரது மர்ம மரணம் குறித்து விசாரணை வெளிப்படையானதாக இருக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். இசை நிகழ்ச்சியில் பங்கேற்க சிங்கப்பூர் சென்ற அசாம் மாநிலத்தைச் சேர்ந்த பிரபல பாடகர் ஜுபின் கார்க் ஸ்கூபா டைவிங் செய்தபோது நீரில் மூழ்கி உயிரிழந்தார். இதையடுத்து அவரது உடல் அசாம் கொண்டுவரப்பட்டு கவுகாத்தி அருகே சோனாப்பூர் என்ற இடத்தில் கடந்த மாதம் 23ஆம் தேதி தகனம் செய்யப்பட்டது. இந்நிலையில் அங்கு சென்ற காங்கிரஸ் மூத்த தலைவர் ராகுல் காந்தி மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினார். இதனைத் தொடர்ந்து அங்கு நடைபெற்ற பிரார்த்தனையிலும் பங்கேற்றார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய ராகுல் காந்தி, சிங்கப்பூரில் ஜுபின் கார்க்குக்கு என்ன நடந்தது என்பதை அவரது குடும்பமும் அசாம் மக்களும் அறிய உரிமை உண்டு என்று கூறினார்.
First, we want transparency and justice. What happened in Singapore, everybody in Assam should know it. And the sooner it happens, the better it is.
இதனைத் தொடர்ந்து கவுகாத்தியில் உள்ள ஜுபின் கார்கின் இல்லத்திற்கு சென்ற ராகுல் காந்தி அவங்க குடும்பத்தினருக்கு ஆறுதல் தெரிவித்தார். ஜியோ பயனர்களின் எண்ணிக்கை 50 கோடி என்ற இலக்கை கடந்து சாதனை படைத்துள்ளது. ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் நிறுவனம் நடப்பு நிதியாண்டின் இரண்டாம் காலாண்டு முடிவுகளை வெளியிட்டுள்ளது. அதன்படி ரிலையன்ஸ் நிறுவனத்தின் நிகர லாபம் கடந்த காலாண்டில் 14.3% அதிகரித்து 22,092 கோடி ரூபாயாக உயர்ந்துள்ளது. ஒருங்கிணைந்த வருவாய் 10% உயர்ந்து 2,84,000 கோடி ரூபாயாக அதிகரித்துள்ளது. இதனிடையே ஜியோ பயனாளர்களின் எண்ணிக்கை 50 கோடி என்ற இலக்கை கடந்து சாதனை படைத்துள்ளதாகவும் ஒரு பயனாளருக்கான சராசரி வருவாய் 8.4% உயர்ந்து 211 ரூபாய் 40 காசுகளாக அதிகரித்துள்ளதாகவும் ரிலையன்ஸ் நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் ஜியோ மற்றும் சில்லறை வணிகங்கள் வலுவான பங்களிப்பை வழங்கியுள்ளதாகவும் டிஜிட்டல் சேவை வணிகம் தொடர்ந்து வளர்ந்து வருவதாகவும் ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் நிறுவன தலைவரும் நிர்வாக இயக்குநருமான முகேஷ் அம்பானி தெரிவித்துள்ளார்.
அடுத்த உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரில் மூத்த வீரர்களான விராட் கோலி மற்றும் ரோஹித் சர்மா ஆகியோர் இடம்பெறுவது குறித்து இன்னும் முடிவு செய்யப்படவில்லை என இந்திய கிரிக்கெட் அணியின் தேர்வுக்குழு தலைவர் அஜித் அகர்கர் தெரிவித்துள்ளார். வரவிருக்கும் ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான ஒருநாள் தொடரில் இருவரின் செயல்பாட்டையும் வைத்து 2027 உலகக்கோப்பைக்கான அவர்களின் வாய்ப்பு தீர்மானிக்கப்படாது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். விராட் கோலி, ரோஹித் சர்மா ஆகிய இருவரின் எதிர்காலத்தை ஒவ்வொரு தொடரிலும் வைத்து தீர்மானிப்பது சரியாக இருக்காது என அகர்கர் பேசியிருக்கிறார். ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான தொடரிலும் வேகப்பந்து வீச்சாளர் முகமது ஷமி இடம்பெறாதது குறித்து விளக்கமளித்துள்ள அகர்கர், முழு உடல் தகுதியுடன் இருந்தால் அவரை போன்ற சிறந்த வீரரை ஏன் எடுக்காமல் இருக்கப் போகிறோம் என வினவியுள்ளார். கடந்த சில மாதங்களாக தான் பலமுறை ஷமியுடன் பேசியிருப்பதாகவும் அதில் அவர் முழு உடல் தகுதியுடன் இல்லை என்பது தெரியவந்தது என்றும் அகர்கர் தெரிவித்துள்ளார்.
தீபாவளி பண்டிகையில் வெளிவரும் தனது முதல் திரைப்படமான டியூட் ரசிகர்களிடையே நல்ல வரவேற்பை பெற்றுள்ளதாக பிரதீப் ரங்கநாதன் தெரிவித்துள்ளார். பிரதீப் ரங்கநாதன், மமிதா பைஜு நடிப்பில் உருவாகியுள்ள டியூட் திரைப்படம் தீபாவளி பண்டிகை முன்னிட்டு திரையரங்குகளில் வெளியாகியுள்ளது. தமிழ்நாடு முழுவதும் ரசிகர்கள் திரையரங்கிற்கு முன்பு பட்டாசு வெடித்து இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். சென்னை குரோம்பேட்டை வெற்றி திரையரங்கிலும் ரசிகர்கள் கட் அவுட் வைத்து மேளதாளங்களுடன் கொண்டாடினர். இந்நிலையில் டியூட் திரைப்படத்தை ரசிகர்களுடன் திரையரங்கில் பார்ப்பதற்காக தனது படக்குழுவுடன் நடிகர் பிரதீப் ரங்கநாதன், நடிகை மமிதா பைஜு, இயக்குனர் கீர்த்தீஸ்வரன், இசையமைப்பாளர் சாய் அபயங்கர் உள்ளிட்டோர் குரோம்பேட்டை வெற்றி திரையரங்கிற்கு வந்திருந்தனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய பிரதீப் ரங்கநாதன், எதிர்பார்த்ததைப் போலவே ரசிகர்களிடையே படம் நல்ல வரவேற்பை பெற்றுள்ளதாக கூறினார்.
இது என்னோட முதல் தீபாவளி படம். ஸோ எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எல்லாம் என்ஜாய் பண்றாங்கன்னு நினைக்கிறேன். தீபாவளிக்கு திருப்பி மக்களோட பார்ப்பேன்.
திரையரங்கில் ஆரவாரத்தோடு ரசிகர்கள் படம் பார்த்தனர்.
எத்தனை கோடி ரூபாய் சம்பளம் கொடுத்தாலும் அவனிவன் படத்தில் நடித்த கதாபாத்திரத்தை இனி ஏற்று நடிக்க மாட்டேன் என நடிகர் விஷால் தெரிவித்துள்ளார். யோர்ஸ் பிராங்க்லி விஷால் என்ற பெயரில் பாட்காஸ்ட் ஒன்றை தொடங்கியுள்ள விஷால் அதன் கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார். உதவி இயக்குநராக திரையுலகில் வாழ்வை தொடங்கி நடிகர் சங்க தலைவரானது வரை பல்வேறு விஷயங்களை சுவாரஸ்யத்துடன் பகிர்ந்து கொண்டார். பாலா இயக்கத்தில் அவனிவன் படத்தில் நடித்த அனுபவங்களை எடுத்துரைத்தார்.
லைஃப்லேயே வந்து எத்தனை கோடி கொடுத்தாலும் வந்து நான் திரும்ப மாறுகண் வச்செல்லாம் நான் நடிக்கவே மாட்டேன். அது ஒரு மென்டல் மாதிரி. பாலா சாருன்ற ஒருத்தருக்காக அவர் என்ன சொன்னார், குதிடா அப்படின்னா குதிச்சிருப்பேன் அன்றைக்கி. அந்த மாதிரி அவர் என்ன சொன்னாலும் நான் பண்ணேன் அந்த டைமில். இதுதான் என்னோடய கடைசி படம்னு ஒரு நாள் நினச்சேன். நம்ம வாழ்க்கையே முடிஞ்சிச்சுன்னு. ஏன்னா அந்த அளவுக்கு pain, I've seen pain to the extreme.
விருதுகள் மீது தனக்கு நம்பிக்கை இல்லை என்றும் கூறினார். நடிகர் விஜய்க்காக எழுதப்பட்ட சண்டைக்கோழி படத்தில் இயக்குநர் லிங்குசாமியை அணுகி தாம் அந்த படத்தில் நடித்ததாக விஷால் தெரிவித்தார்.